ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வாழைக்கன்று தான் நட போகிறோம். இது ஒரு பெரிய மரம். அந்த மரத்துக்கு பக்கத்தில் ஒரு குருத்து, பக்க குருத்து வந்திருக்கு. இந்த பக்க குருத்தை எடுத்து நம்ம எட்ட வச்சோம் அப்படின்னு சொன்னால் புதுசாக ஒரு மரம் உருவாகும். இப்போ இதை எடுத்து தான் நான் வந்து வேறு இடத்துல நட போகிறேன். பாருங்கள், அங்கேருந்து நான் அதை வெட்டி எடுத்துட்டேன். வெட்டி எடுத்துகிட்டு அதை மேற்பகுதியை வந்து கட் பண்ணியாச்சு. அடி கட்டை மட்டும்தான் இருக்குது. இந்த பாருங்கள், நுனியை வந்து வெட்டி எடுத்துட்டேன். இப்போ இந்த கட்டையை மட்டும் வச்சு நம்ம புதுசாக ஒரு வாழை மரத்தை உருவாக்கிடலாம். அதுக்கு கொஞ்சமாக குழி தோண்டி வச்சுருக்கேன். இதில் வந்து மாட்டோடைய தொழு உரத்தை வந்து சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து வச்சோம் அப்படின்னு சொன்னால் தான் வாழை மரம் வந்து நல்லா கொஞ்சம் வேகமாக வளர ஆரம்பிக்கும். இப்போ கொஞ்சமாக ஒரு 2 கை அளவுக்கு கொட்டிக்கிறேன். அதை நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ கட்டையை வந்து அதில் வச்சுக்கலாம். வாழைக்கட்டையை எடுத்து இந்த சென்டரில் வச்சு மண்ணை தள்ளி விட வேண்டியதான். பாருங்கள், நேராக வச்சு சுற்றிலையும் மண் தள்ளி விடணும். தள்ளி விட்டுட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி விட்டுடணும். பாருங்கள், நல்லா அது மாதிரி மண்ணை தள்ளி விட்டுடணும். இப்போ தண்ணி ஊற்றி விட்டுடலாம். தண்ணி ஊற்றி விட்டோம் அப்படின்னு சொன்னால் ஈஸியாக இது வளர்ந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.